வணக்கம் எல்லாத்துக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம மலேசியா ட்ரிப்பு எல்லாம் பார்த்துட்ருப்பீங்க, பரவாயில்லைங்களா? நல்லா இருந்ததுங்களா? எல்லோரும் கமெண்ட் போடுங்க எப்படி இருந்ததுன்னு, அப்போ தான் எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம மலேசியா ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கு எவ்வளோ பட்ஜெட் செலவாச்சு, அதுக்கப்புறம் ட்ரிப்பை எப்படி பட்ஜெட்டில் போயிட்டு வரலான்றதை பற்றி பிளான் எப்படி போடலான்றதை பற்றி தான் இந்த வீடியோ. முதல்ல வீசாங்க. வீசா தான் கிடையாது, மலேசியாவுக்கு எடுத்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி சொல்கிறோம். வீசா இது வந்து visa arrival card, digital card வாங்குங்க. நம்ம கிளம்புறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த மலேசியன் வெப்சைட், வீசா வெப்சைட்டில் போய் நம்மளோட details, name, phone number, email address, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ், அப்புறம் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ்லாம் ஆன்லைனில் அப்படியே சப்மிட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஒன்றும் கஷ்டமான வேலைலாம் இல்லைங்க. சும்மா ஒரு டூ மினிட்ஸ் ஒர்க்கு தான். டூ மினிட்ஸ் கூட ஆகாது, சீக்கிரமாகவே பண்ணலாம். பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த மலேசியா டிஜிட்டல் அரைவல் கார்டு வந்து நம்மளோட இமெயிலுக்கு வந்துடுதுங்க. அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் சரி, இல்லை ஃபோன்லேயே அப்படியே அதை வந்து டிஜிட்டலாக வச்சுக்கிட்டாலும் சரி, ஃபைல் அதை போய் காமிச்சாவே அங்கே இமைக்ரேஷனில் காமிக்கலாம், அவ்வளோதான். அதனால் மலேசியா வீசா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சிம்பிள். நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க அங்கே இமிக்ரேஷன் எவ்வளோ சிம்பிளாக இருக்குதுன்னு. ஒன் மினிட் கூட ஆகலை. கார்டை பார்த்தவொடனே காமிச்ச உடனே உடனே அனுப்பிச்சிட்டாங்க இமிக்ரேஷன் சீல் போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு புக்கிங் பற்றி இப்போ சொல்கிறேங்க. இங்கே அது நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து ஃப்ளைட்ஸ் இருக்குது, சென்னையிலேருந்தும் போகலாம் கோலாலம்பூருக்கு. ஒரு ஒன் மந்த்து பிஃபோராகவே நீங்கள் வந்து பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் அரௌண்ட் தாங்க வரும். Two and fro tickets nearly eight five eight thousand five ஹண்ட்ரட்லேருந்தே வருது. நம்ம அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணணும். ஏர் ஏஷியாவில் பண்ணிங்கன்னா கம்மியாக தான் வரும், பட்ஜெட் ஏர்லைன்ஸ் அது. மலேசியன் ஏர்லைன்ஸ் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பக்கம் வரும் முன்னாடியே பண்ணால். லாஸ்ட் மினிட்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிகமாக தாங்க வரும். அதுவும் நம்ம நாங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் லக்கேஜ் கம்மி தாங்க, ஹேண்ட் பேக் ஒன்று தான். அது வந்து ஒரு செவன் கேஜிஸ் தான் அலௌடு. அதனால் உங்களுக்கு டிக்கெட் சார்ஜஸ் கம்மி தான். லக்கேஜ் அதிகமாகனா நம்ம தனியாக டிக்கெட்ஸ், அதுக்கு தனியாக லக்கேஜ் சார்ஜஸ் போடுவாங்க. அது ஒரு two thousand two five three thousand வரும். நமக்கு தேவையில்லை, ஒரே ஒரு பேக் தான். அதனால் நமக்கு வந்து கம்மியாக தான் வந்துச்சு ஃப்ளைட் சார்ஜ். எனக்கு பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர் சார்ஜஸ்ஸே வந்து ஒரு லெவன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தாங்க வந்துச்சு. நான் ஒரு டென் டேஸ் பிஃபோர் தான் புக் பண்ணேன், அதனால் எனக்கு லெவன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வந்தது. நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி புக் பண்ணிங்கன்னா கம்மியாகவே பண்ணலாங்க, டென் தௌசண்ட்லேயே பண்ணலாம்.
இப்போ அடுத்தது ஸ்டே பற்றி சொல்கிறாங்க. நம்ம எப்படி ஸ்டே பண்ணுறோம், என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி. நான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் தான் தங்கினேன். தனியாக போனனால ஹாஸ்டலே நல்லா இருந்தது. ஆனால் ஆவரேஜாக ஒரு seven fifty to eight hundred வருதுங்க ஆவரேஜாக ஒரு நாளைக்கு. நான் ரெண்டு இடத்துல தங்கினேன். கோலாலம்பூரில் நாலு நாள் தங்கினேன். அப்புறம் இதில் லங்காவியில் டூ டேஸ் தங்கினேன். ஆவரேஜாக ஒரு seven fifty to eight hundred வந்துச்சு. ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸுக்கு நான் எனக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்ததுங்க சிக்ஸ் டேஸுக்கு ஸ்டேக்கு மட்டும் எனக்கு. நீங்கள் இங்கேருந்து புக்கிங் டாட் காமில் புக் பண்ணிட்டு போயிடலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, அது ஈஸியாக பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபுட்டுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுவேன் உங்களுக்கு. ஃபுட்டு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க கோலாலம்பூரில். ஏன்னா அங்கே வந்து தமிழ் பீப்புள்ஸ் நிறையா இருக்காங்க. அதனால் நம்ம ஊர் ஹோட்டல்ஸ் எல்லாமே ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. சரவண பவன், அடையார் ஆனந்த பவன், சங்கீதா, இந்த மாதிரி நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நான்வெஜ்லேயும் நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. அஞ்சப்பர், தலப்பாக்கட்டி, செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்ஸ்னு நிறையா இருக்குங்க. எல்லா பக்கமும் இருக்குது. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் கோலாலம்பூரில். ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னாலும் எனக்கு ஒரு வேளைக்கு ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சுங்க. ஒரு மூணு வேளைக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஒரு நாளைக்கு. அது ஆறு நாளைக்கு பண்ணால் nearly four point five five thousand approximately five thousand ஆச்சுங்க ஃபுட்டுக்கு எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன், அங்கேருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறது, அதுக்கெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்கிறாங்க, எப்படி பண்ணுறதுன்னு. கோலாலம்பூரை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ட்ரெயின்ஸ் இருக்குங்க. மெட்ரோலையும் போகலாம். அப்படி இல்லைன்னா நான் நம்ம வீடியோவில் பார்க்க பார்த்தோம் இல்லைங்க, ஃப்ரீ பஸ்ஸஸ் நிறைய இருக்குங்க. அது வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்க இடத்துக்கு எல்லாமே போகிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க, பஸ் போகுது. பஸ் ஸ்டாப்பில் போய் நின்னீங்கன்னாவே ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரீயாக போகிறதுனா போகலாம். அதில் இல்லை பஸ்ஸஸும் இருக்குது, ரெகுலர் பஸ்ஸஸும் போகுது. அப்படி இல்லைன்னா மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சும் போகலாங்க. மெட்ரோவும் ஒன்று ஈஸியாக தான் இருக்குது, எல்லா இடத்துக்குமே போகுது மெட்ரோ. அப்புறம் லங்காவில தான் நம்ம அன்றைக்கி அந்த இதில் வீடியோவில் சொன்ன மாதிரி அங்கே வந்து இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ் கிடையாதுங்க, ஒன்லி டாக்ஸி தான். அங்கெல்லாம் டாக்ஸியில் தான் போனோம். அப்புறம் இங்கேருந்து கோலாலம்பூர்லேருந்து லங்காவி போகிறப்ப தான் பார்த்துருப்பீங்களா, பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து ஃபெரியில் போனோம் அந்த டிக்கெட்ஸு. அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது ஃப்ளைட்டில் தான் வந்தேன், லங்காவி டு கோலாலம்பூர். அது கம்மியாக தான் வருது. முன்னாடியே பண்ணிங்கன்னா ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே கிடைக்குதுங்க டிக்கெட்ஸ். லேட்டாக பண்ணாலும் ஒரு two thousand two thousand five hundred தான், அதுக்கு மேலே கிடையாது. முன்னாடியே பண்ணிங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய் கிடைக்குது. அந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸுக்கெலாம், டொமஸ்டிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சுங்க எனக்கு.
அதுவும் கோலாலம்பூர்லாம் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் மேப்பை வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். மேப்பு கூகுள் மேப்பை வச்சு போகலாம். அது ஃப்ரீ பஸ்ஸஸ்க்கு ஒரு ஆப்பே கொடுத்துருக்காங்க. அதை அதை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கனாலும் அதில் பார்த்துட்டு போகலாம். எந்தெந்த டைமிங்ஸில் என்னென்ன பஸ் வருதுன்றதெல்லாம் ஈஸியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் கோலாலம்பூரில் ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸுக்கு எவ்வளோ டிக்கெட்ஸ் வாங்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். அது வந்து ஒரு ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சுமார் வந்துச்சுங்க. இந்த பெட்ரோனாஸ் டவர்ஸ் விசிட் பண்ணோம். அப்புறம் கேஎல் டவரை மேலே போய் விசிட் பண்ணது, அப்புறம் ஸ்கை பிரிட்ஜெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்க அந்த கேபிள் காரில். அதுக்கு அதெல்லாம் சேர்த்துனிங்கன்னா அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. அந்த டிக்கெட்ஸ் எல்லாமும் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்தே புக் பண்ணிட்டு போயிடலாங்க. ஆனால் அங்கே போய் க்ரௌடாக இருக்கும், க்யூவில் நிற்கணும் டிக்கெட்ஸ் வாங்குறதுக்கு. சேஃப்டிக்கோசம் நீங்கள் இங்கேருந்தே புக் பண்ணிட்டு போகிறது நல்லது. க்ளூக் டாட் காம் இன்னும் நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது. அங்கே போனீங்க, அதுலேயே போனீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் நம்ம எந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்கோ அதை அதை கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே வந்துடுது. க்ளூக் டாட் காமில் ஈஸியாக இருக்குது பண்ணுறதுக்கு. அதுலேயே டிக்கெட் வாங்கிட்டு போனீங்கன்னா அங்கே ஈஸியாக பார்த்துடலாம் அங்கே போயிட்டு. அவ்வளோதாங்க, வரிசையாக சொல்லிட்டேன். தனி தனியாக அவ்வளோ சொல்கிறேன். டோட்டல் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள். ஃப்ளைட் சார்ஜஸ் வந்து நமக்கு லெவன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, பதினோராயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஆச்சு. ஸ்டே பண்ணதுக்கு ரூம் இதுக்கெல்லாம் சார்ஜஸ் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு, ஐயாயிரம் ரூபாய். அடுத்தது ஃபுட்டுக்கு வந்து ஆறு நாளைக்கு நமக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் ஆச்சு, ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. அடுத்தது இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சுங்க. இந்த ஃப்ளைட் சார்ஜஸ்ஸு, இந்த பஸ் சார்ஜு, மெட்ரோ சார்ஜு, இதுக்கெல்லாம் டாக்ஸி சார்ஜஸ் இதெல்லாம். அதுக்கப்புறம் அந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன் டிக்கெட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி, ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. மொத்தம் வந்து நமக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சுமார் ஆச்சுங்க. அவ்வளோதான். Thirty two thousand five hundred rupees ஒரு சிக்ஸ் டேக்கு போயிட்டு வந்ததுக்கு. எல்லாம் கரெக்டாக மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தாச்சுங்க, கவர் பண்ணியாச்சு. ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கோம், எல்லாமே பார்த்தோம்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான் ஆச்சுங்க எனக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. பட்ஜெட் ட்ரிப்னால அவ்வளோதான் பண்ணோம். பிளான் பண்ணி பண்ணபடி கரெக்டாக வந்துருச்சு. அப்புறம் அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ட்ரிப் கூடிய விரைவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக்லேருந்தே பார்க்கலாம். நெக்ஸ்ட் ட்ரிப் என்னன்றதை நான் வரும்போது பார்த்துக்குவீங்க நீங்களே. சரிங்க, ஓகே, பை. இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு கூட வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க எல்லாத்துக்கும். பை, பார்க்கலாம், சீக்கிரம் பார்க்கலாங்க. ஓகே.